கர்த்தருக்கு பரிசுத்தம் கருத்துடன் நெற்றியிலே பதித்திட உதவி செய்யும், பரமனை சுத்தமாக்கும். பதித்திட உதவி செய்யும், பரமனை சுத்தமாக்கும்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. சகரியாவின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே கர்த்தருக்கு பரிசுத்தம் என்ற விலாசம் என்ற பதம் வருகிறது. வேதத்திலே நாம் கவனிக்கும் பொழுது மூன்று இடங்களிலே இதை குறித்த விவரங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றன. யாத்திராகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தில் பிரதான ஆசாரியனுடைய பாகையிலே இந்த விலாசம் இருக்கும். அதனுடைய அர்த்தம் என்ன? செட் அப்பார்ட், பிரித்தெடுக்கப்பட்ட தன்மை. ஆசாரியர்கள் கர்த்தருக்காக பிரித்தெடுக்கப்பட்டார்கள். இரண்டாவதாக சகரியாவின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே அந்நாளிலே குதிரைகளின் மணிகளிலே கர்த்தருக்கு பரிசுத்தம் என்னும் விலாசம் எழுதியிருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பெல் ஆஃப் ஹார்சஸ், குதிரைகளின் மணிகளிலே கர்த்தருக்கு பரிசுத்தம் என்ற விலாசம் எழுதப்படுகிறது. அப்படி என்றால் என்ன? There is no separation, sacred and secular. Everything is sacred. எல்லாம் பரிசுத்தம் என்பதற்கு இது அடையாளமாக தென்படுகிறது. மூன்றாவதாக தேவ ராஜ்யத்திலே கர்த்தருடைய ஊழியக்காரர் நெற்றியிலே கர்த்தருடைய நாமம் எழுதப்பட்டிருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. God's name shall be on his servant's forehead. இதனுடைய அர்த்தம் என்ன? கர்த்தர் முழு பொறுப்பையும் அவர் எடுத்துக்கொள்கிறார், முழு உரிமையும் எடுத்துக்கொள்கிறார். Absolute ownership. அன்புக்குரியவர்களே, கர்த்தர் உங்களையும் அப்படித்தான் எதிர்பார்க்கிறார். ஆண்ட்ரூ முரே என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். அவர் எழுத்தாளர், டீச்சர் அண்ட் பாஸ்டர். அவர் என்ன சொல்லுகிறார்? God is ready to assume full responsibility for the life wholly yielded to him. தேவன் தன்னிடம் முழுமையாக ஒப்பு கொடுத்த வாழ்விற்கு முழு பொறுப்பையும் ஏற்க தயாராக இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இந்த முழு வாழ்வையும் கர்த்தர் கரத்திலே நீங்கள் ஒப்பு கொடுத்தால் அவர் அவர் முழு பொறுப்பையும் முழு உரிமையையும் அவர் பெற்று கொள்கிறார். ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, பிரதான ஆசாரியருடைய பாகையிலே கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று எழுதப்பட்டது. சகரியாவின் புஸ்தகத்திலே எழுதியிருக்கிறபடி குதிரைகளின் மணிகளிலே கர்த்தருக்கு பரிசுத்தம் என்ற விலாசம் எழுதியிருக்கும். பிரதான ஆசாரியர் தலைப்பாகையிலே சொல்லப்பட்டது பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்ற அர்த்தம். குதிரைகளின் மணியிலே எழுதப்பட்டிருப்பது எல்லாம் பரிசுத்தம் என்று அர்த்தம். இன்னுமாக பரலோகத்திலே ஊழியக்காரர் நெற்றியிலே கர்த்தருடைய நாமம் எழுதப்பட்டிருக்கும். அப்படி என்றால் கர்த்தர் எல்லா பொறுப்பையும் அவர் எடுத்துக் கொள்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் முழுமையையும் எங்கள் வாழ்விலே உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கும் பொழுது நீர் முழு பொறுப்பையும் எடுத்துக்கொள்ள தயாராக இருக்கிறீர். எங்களை அர்ப்பணிக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.